விஏஎன்சிஹெச்ஐ போட்டு போட்டிங்கனாலே ட்ரீ அப்படின்னு போட்டாலே வந்துடும். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த மரத்தை பற்றி நாடி வந்து நின்றார் அருள் பெறவே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்தது உயிரினங்கள் படைக்கின்ற உத்தமராம் நான்முகனும் ஓம். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி முப்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு நான்கிற்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு ஒன்றிற்கு. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி திதி இன்று இரவு எட்டு முப்பத்தி ஆறுக்கு முடிவடைந்து நவமி ஆரம்பமாகும். நட்சத்திரம் மூலம், மூல நட்சத்திரம் இன்று காலை எட்டு நாற்பத்தி ஏழுக்கு முடிவடைந்து பூராடம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது மூன்றிலிருந்து பத்து மூன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து முப்பத்தி ஒன்றிலிருந்து ஏழு ஒன்று வரை. ராகு கால நேரம் மாலை நான்கு இரண்டிலிருந்து ஐந்து முப்பத்தி ஒன்று வரை. யமகண்ட நேரம் காலை பத்து மூன்றிலிருந்து பதினொன்று முப்பத்தி இரண்டு வரை. கூலிகன் மதியம் ஒன்று இரண்டிலிருந்து இரண்டு முப்பத்தி இரண்டு வரை. சந்திராஸ்தம ராசி ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது ஒன்றாம் தேதி பத்தாம் மாதம் மாலை நான்கு ஐம்பத்தி ஏழுக்கு சந்திராசிரமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு வந்து களிப்பு, ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு சாந்தம், சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு பாசம், துலாம் ராசிக்கு உறுதி, விருச்சிக ராசிக்கு உதவி, தனு ராசிக்கு கீர்த்தி, மகர ராசிக்கு கவனம், கும்ப ராசிக்கு லாபம், மிதுன ராசி மீன ராசிக்கு கவலை. இன்றைய பூராடம் நட்சத்திரங்களை பற்றி தெரிஞ்சுப்போம். அவருடைய அதிதேவதை, அவருடைய விருட்சம், கணம் பற்றி தெரிஞ்சுக்கொள்வோம். பூராடம் நட்சத்திரத்தின் அதிதேவ பூராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன், அதிதேவதை வந்து வருணன். இவருடைய கணம் வந்து ஆண் குரங்கு, விருட்சம் வந்து அதாவது மரம், வஞ்சி மரம். வஞ்சி மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வஞ்சி மரம் வந்து மரணத்தை வெல்லக்கூடிய அளவிற்கு இதுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சீந்தில் கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகை கொடி வகையை சேர்ந்தது. நீங்கள் இதை கூகுள் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா வஞ்சி அப்படின்னா நீங்கள் இந்த தமிழ் வார்த்தையை ஆங்கிலத்தில் போட்டால் கூட கிடைக்கும். நான் அந்த மரத்தை பற்றி படித்தேன். விஏஎன்சிஹெச்ஐ போட்டு போட்டிங்கனாலே ட்ரீ அப்படின்னு போட்டாலே வந்துடும். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த மரத்தை பற்றி நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், அதனுடைய குணாதிசயங்களை பற்றி.
ரொம்ப நம்ம இந்த மரங்களை பற்றி தெரிஞ்சுக்கும் போது ஒரு விசித்திரமாக இருக்கும். அந்த சாதாரணமாக இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் இந்த விருட்சங்களை அவங்க கொடுக்கல. இதில் நிறைய கா உள் கா அர்த்தங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதை பற்றி நான் சொல்லிட்டு வரேன் என்னுடைய பதிவுகளில். இதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஸ்ரீ வெங்கடேஷ பெருமானி சுப்ரபாதம் தமிழில் வந்து நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். ஒரு நாளைக்கு ரெண்டு பதிகம்னு படிச்சுட்டு வரோம். இன்றைக்கும் நம்ம ரெண்டு பதிகம் படிக்க போகிறோம். அது வந்து இப்போ படிக்கிறோம். எங்கிருந்தோ தவம் புரியும் ஏற்றமிகு முனிவர்களும் தங்களது பூஜைகளை தவறாது செய்த பின்னே செங்கமல திருவடிகள் உடையவனே உனை நாடி வந்து நின்றார் அருள் பெறவே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்தது, உயிரினங்கள் படைக்கின்ற உத்தமராம் நான்முகனும் ஓமென்ற ஒளிக்குள்ளே உறைந்திருக்கும் வேலவனும் தேவருடன் முனிவருடன் நின் புகழை இசைக்கின்றார் தாமதங்கள் தனை விடுத்து ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். வெங்கடேச பெருமானை எப்படி எந்த மாதிரி துயில் எழுப்புறாங்க பாருங்க. எத்தனை கடவுள்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த பாடல்களில் சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒன்று ஒன்றா படிச்சுட்டு வரும் பொழுதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. இதை நீங்களும் கேட்கணுன்றதுனால தான் தமிழ் நம்ம படித்தோம்னா நம்மளுக்கு நல்லா புரியுன்றதுக்காக தான் இதை நான் படிச்சுக்கிட்டு வரேன். தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.